சார், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சைனா போறாரு. அங்க அந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. ஏறக்குறைய ஒரு 10லிருந்து 20 வேர்ல்ட் லீடர்ஸ் வரப்போறாங்க. ட்ரம்ப்புக்கு நாங்க பயம் காட்ட போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க.
ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் எதுக்கு ஆரம்பிச்சிங்க? சைனாலேருந்து எல்லாரும் இங்கே மேனுஃபேக்சரிங் வருவாங்க, இந்தியா தான் அடுத்த manufacturing hub, make in India அப்படி இப்படிலாம் சிங்கமெல்லாம் காமிச்சு சைனாவோட மேனுஃபேக்சரிங்கை இங்கே கொண்டு வருவோம்னு பேசிட்டீங்க.
ம்.
பேசுனீங்களா?
ஆமா ஆமா.
பேசுனீங்களா பேசலையான்னு சொல்லுங்கள்.
பேசணும் பேசணும்.
பேசுனீங்களா?
ம்.
விவோவை ஐபிஎல் ஸ்பான்சர் பண்ண அப்புறம் அவன் Chinese spy, get out of India பண்ணீங்களா இல்லையா?
ஆமா சார்.
விவோவை டார்ச்சர் கொடுத்தீங்களா இல்லையா?
ஆமா. அலி எக்ஸ்பிரஸ், அலிபாபா எல்லாமே இங்க ஆக்சஸ் பண்ண.
அப்புறம் அதில் உங்கள் டிவி டிபேட்டில் நானும் வந்தேன்னா அது நான் மொத்தம்தான் அது தப்புன்னு சொன்னேன்.
ம்.
மற்றவெல்லாம் அதெல்லாம் தேச பக்தர்கள், நாங்கள் இந்தியாவில் டிக்டாக் வரக்கூடாது, நாங்கள் சைனாக்கு பதிலடி கொடுத்தோம்.